Welcome to the DiVi fashion channel. நாம் இன்றைக்கி ஆரி ஒர்க்கு blouse மார்க்கிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஆரி ஒர்க்கு போட தெரியும், ஆனால் ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வந்து மார்க் பண்ண தெரியாதவங்க இந்த வீடியோ பாருங்கள். அதுக்காக ப்ளவுஸ் தான் ப்ளவுஸ் பீஸ் தான் எடுத்திருக்கேன். ப்ளவுஸ் வந்து கட் பண்ணும்போது நம்ம ரெண்டாம் மடக்கி தான் வந்து மெஷர்மெண்ட் எடுத்து கட் பண்ணுவோம். ஆனால் இந்த ஆரி ஒர்க் மார்க் பண்ணுறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து அந்த ப்ளவுஸை வந்து விரித்து போ விரித்து அப்படி நிமித்து போட்டலாம். எப்போதும் ஆரி ஒர்க்கு போட்ட பிறகு தான் வந்து நம்ம ஸ்டிச் பண்ண தொடங்குவோம். அதனால் வந்து ஃபஸ்ட்டு அந்த ப்ளவுஸ் வந்து விரித்து போட்டுட்டு அளவு ப்ளவுஸ் வச்சு தான் வந்து நான் மார்க் பண்ண போகிறேன். இல்லை அப்படின்னா நீங்கள் மெஷர்மெண்ட் எடுத்து மார்க் பண்ணலாம். நான் ஈஸி மெத்தட் தான் வந்து இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து ப்ளவுஸ் எடுத்துகிட்டு ப்ளவுஸை வந்து அழுக்க பார்க்க மாட்டு திருப்பி போட்டுடுங்க. நம்ம தையல் தெரியல அந்த பாகம் மாட்டு எப்போதும் மார்க் பண்ணும்போது ப்ளவுஸை வந்து அழுக்க இது தையல் தெரிகிற பாகத்தில் வச்சு தான் வந்து நம்ம மார்க் பண்ணி கட் பண்ணி எடுக்கணும். இதே மாதிரி எடுத்துகிட்டு எக்ஸ்ட்ரா வந்து கொஞ்சம் கூட சைடில் விட்டுக்கோங்க. எப்போதும் அந்த மெஷர்மெண்ட் எடுக்கும்போது கீழே வந்து ஒரு ரெண்டு இன்ச்சு அப்படியே விட்டு எடுங்க. இன்னும் சிலவனுக்கு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம ஜாயிண்ட் கொடுத்து அதை வந்து கட்டியாட்டு நம்ம அடிச்செடுப்போம், பட்டை மாதிரி அடிப்போம் பேக்கில். இல்லை அப்படின்னா சின்னதாட்டு நம்ம மடக்கி அதிலே அடிப்போம். அதனால் எக்ஸ்ட்ரா வந்து கீழே வந்து தும்பு கரெக்டாக கொடுக்க பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து ஷோல்டர் வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கேன். அடுத்து அந்த ப்ளவுஸ் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் வந்து நாலு சைடும் மார்க் பண்ணியிருக்கேன். ஆனால் மெயினாக பார்த்துருக்கிறது வந்து கீழே மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து போட்டிருக்கேன். ரெண்டு சைடும் வந்து கொஞ்சம் கூட தும்பு இருக்கிறது மாதிரி நான் போட்டு எடுத்துக்கிறேன். ஒரு ரெண்டு இன்ச்சு வந்து நான் ஜாஸ்தியாக போட்டிருக்கேன் கீழே. பேக் வந்து பேக் நெக் தான் வந்து ஃபஸ்ட்டு நான் மார்க் பண்ணி எடுத்திருக்கேன். இதில் வந்து பேக் நெக்கு மட்டும் வந்து மார்க் பண்ணலை. நெக்கு வந்து டிசைன் வந்து வேறு மாடல் கொடுக்குறதுனால நெக்குக்கு நான் மார்க் பண்ணலை. அவுட்லைன் மட்டும்தான் வந்து உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு எந்த இறக்கம் வேணுமோ அந்த இறக்கத்துக்கு நீங்கள் வந்து கரெக்டாக மார்க் பண்ணி வரைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஒரு சைடு வந்து நான் ப்ளவுஸ் பேக் டிசைன் வந்து எடுத்திருக்கேன். அதுக்கு ஆப்போசிட்டாட்டு வீடியோவில் பார்த்தவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதுக்கு ஆப்போசிட்டாட்டு தான், ஆப்போசிட்னா பக்கத்தில் வந்து ஸ்ட்ரைட்டாக எங்களுக்கு எனக்கு எடுக்க முடியலை. அதனால தான் இப்படி போட்டு நான் வந்து மெஷர்மெண்ட் எடுத்திருக்கேன். அந்த ஒவ்வொரு மெட்டீரியலுக்கு வந்து ஒவ்வொரு சைஸ் இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து அதை அட்ஜஸ்ட் பண்ணி எந்த இடத்துல மார்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்து வந்து மெஷர்மெண்ட் எடுத்து மார்க் பண்ணுங்க. இல்லை அப்படின்னா சிலது வந்து திகை இடம் அப்படின்னா துணி வந்து திகையாமல் இருக்கிறதுக்குள் உள்ள சுச்சுவேஷன் ஆகும். அதனால் மார்க் பண்ணியிருந்தாங்க. இப்போ ஃப்ரண்ட்டு எப்படி பேக் எப்படி ஃப்ர மார்க் பண்ணி எடுத்தோமோ அதே மாதிரி தான் ஃப்ரண்ட்டு மார்க் பண்ண போகிறோம். ஆனால் கழுத்து மட்டும் நான் வந்து ரெண்டு ஃப்ரண்ட்டுக்கும் சரி பேக்குக்கும் சரி மார்க் பண்ணலை. சும்மா ரஃப்பாக தான் வந்து கழுத்து நான் போடுறேன் வீடியோவில். அல்லாமல் அந்த அந்த இதுக்கு மட்டும் நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த அளவு இறக்கம் வேணுமோ, நம்ம நார்மலாக ப்ளவுஸு வந்து கட் பண்ணும்போது இல்லை ஸ்டிச் பண்ணும்போது நம்ம இறக்கம் போடுவோம்ல, அதே அளவு வந்து போட்டு எடுத்துக்கலாம்.
ஆனால் இந்த இதுக்கு வந்து நம்ம நார்மலாக கட் பண்ணும்போது எக்ஸ்ட்ரா கொஞ்சம் கொஞ்சம் தும்பு வந்து விடுவோம். ஏன்னா மடக்கி வந்து அடிக்க வேண்டி. ஆனால் இதில் வந்து விடக்கூடாது. ஏன்னா நம்ம ஆரி ஒர்க் வந்து நம்ம எங்கே மார்க் பண்ணுதோ அந்த இடத்துல பாயிண்டில் பண்ணி தான் நம்ம பண்ண தொடங்க. அதனால் இந்த ரெண்டுக்கும் ஆப்போசிட்டு தான் வந்து கை எடுத்திருக்கேன். கை வந்து கொஞ்சம் ஷார்ட் கை கேட்கல, கொஞ்சம் லென்த்து கை தான் கேட்டிருந்தாங்க. அதனால் கை மார்க் பண்ணும்போது கரெக்டாக பாருங்கள். நான் வந்து கரெக்டாக சென்டர் சென்டர் வச்சு சென்டர் ஃபஸ்ட் அந்த சைடு வந்து ஜா மார்க் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு சென்டரை தான் வந்து மார்க் பண்ணுவேன். ரெண்டாக மடக்கி தான் வந்து கை இருக்குது. கையை வந்து நம்ம நிமித்து போட்டு எடுக்க முடியாது. அதனால் வந்து மடக்கி அதை கரெக்டாக இது பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு கைக்கு சென்டர் வீடியோவில் பார்த்து இப்போ பா மார்க் பண்ணி பாருங்கள். சென்டர் மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த இது அந்த துணியை அப்படியே மறைச்சி இந்த சைடு அப்போ கை வந்து பர்ஃபெக்டாட்டு நம்ம மார்க் பண்ணி எடுத்துடலாம். இந்த மெத்தடு கைக்கு யூஸ் பண்ணுங்கள். இது கைக்கு வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து கீழே தும்பு விட்டுடுங்க. அப்போ தான் வந்து நம்ம ஒரு மடக்கு மடக்கி அடிக்கும்போது வந்து கரெக்டாக இருக்கும். எக்ஸ்ட்ரா வந்து கொஞ்சம் லென்த்து நமக்கு எவ்வளோ வேணுமோ அதே மாதிரி வீடியோவில் பார்த்தோம்னா நம்ம சென்டர் தான் வந்து கைக்கு எப்பொழுதும் மார்க் பண்ணுவோம். சென்டர் மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு இந்த சைடு இந்த சைடு இல்லை அப்படின்னா நீங்கள் டேப் இட்டு அளந்து அப்படி மார்க் பண்ணாலும் ஓகே தான். இது எப்போது வந்து மார்க் பண்ண பிறகு ஒருக்கே டேப் போட்டு கிளியராக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மெஷர்மெண்ட் வந்து கிளியராக ப எடுத்துகிட்டு வேணும் நம்ம ஸ்டிச் இந்த ஸ்டிச் ஆரி ஒர்க்கு போடவோ இல்லை ஸ்டிச் பண்ணவோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு. இதே மாதிரி மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம அழகாகவே ஒரு கை வந்து மார்க் பண்ணி எடுத்துட்டோம். அதே மாதிரி தான் அதுக்கு பக்கத்துலேயே வந்து செகண்ட் கை வந்து மார்க் பண்ண போகிறோம். அதுவும் ஃபஸ்ட்டு கை எப்படி நம்ம மார்க் பண்ணோமோ அதே மாதிரி தான். ஃபஸ்ட்டு வந்து சைட் பிடிச்சிட்டு சைடு தும்பு வந்து வேணால் நமக்கு எக்ஸ்ட்ரா கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் எக்ஸ்ட்ரா வந்து கொஞ்சம் கூட கொடுத்துடலாம். பார்த்தா தெரியும். சைடு வந்து ஃபஸ்ட்டு நான் வரைஞ்சி எடுத்துக்கிறேன். வரைஞ்செடுத்து சென்டர் மார்க் பண்ணேன் பாருங்கள். சென்டர் மார்க் பண்ண பிறகு தான் வந்து அந்த சைடு வந்து நான் வீடியோவில் காட்டுற மாதிரி அப்படியே சென்டர் மார்க் பண்ண வரோம். அதுக்கப்புறம் அப்படியே திரித்து போட்டு அந்த மறு சைடு வந்து மார்க் பண்ணி எடுத்துடலாம். இது என்னோட மார்க்கிங் வீடியோ தான் பாக் பார்க்குறோம். இது வந்து சிலவங்க வந்து வேறு மெத்தடில் வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுவாங்க. இல்லை கட் பண் அந்த மார்க் பண்ணுறவங்கள அவரவருக்கு எந்த ஐடியாவோ இது இது கொஞ்சம் எனக்கு ஈஸியாக இருந்தது. உங்களுக்கு யூஸாக இருந்தால் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துக்கலாம். இது வந்து எக்ஸ்ட்ரா ஒரு லைன் கூட நான் போடுறேன். இது வந்து நம்ம எந்த அளவு ஆரி ஒர்க்கு போடணும் அப்படின்னு உள்ள அளவு தான். அது வந்து லாஸ்ட் இப்போ நம்ம ப்ளவுஸ் எடுத்தால் லாஸ்ட்டு ஸ்டிச் வந்து அவங்களுக்கு நம்ம அடிச்சிருப்போம்ல, அந்த அளவு தான் வந்து கரெக்டாக. அதுலேருந்து ஒரு ஒரு இன்ச்சு வேண்டாம், ஒரு க அரை இன்ச்சு நீக்கி வந்து ஆரி ஒர்க்கு போட்டுடலாம். நமக்கு வீடியோவில் காட்டுற மாதிரி ஃபஸ்ட்டு சென்டர் வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் தான் வந்து சைடு மார்க் பண்ணணும். உங்களுக்கு டவுட் இருந்தால் ஒரு கூட மெஷர்மெண்ட்டு அளந்து பார்த்துடலாம் கை எவ்வளவு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
இப்போ ஃபைனலாக வந்து நம்ம வந்து மார்க் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் வந்து கை இருக்கிற இடத்துல மட்டும் நம்ம ஆரி ஒர்க்கு இந்த ஃப்ரேம் வைக்கும்போது கண்டிப்பாக சைடு வந்து கரெக்டாக கிடைக்காது. அதனால் வந்து எக்ஸ்ட்ரா வந்து ஏதாவது லைனிங் துணி இரு இல்லை அப்படி ஏதாவது நம்ம கட் பண்ணால் கொஞ்சம் பாக்கி பீஸ் அப்படி ஏதாவது இருந்தால் நான் ஒரு லைனிங் பீஸை தான் வந்து ரஃப் தையல் தான் போட்டு எடுத்துருக்கிறேன். இதே மாதிரி ரஃப் தையல் போட்டுட்டு ஃப்ரேமை வந்து ஃபிட் பண்ணுங்கள். ஃப்ரேமை ஃபிட் பண்ணும்போது ஃபஸ்ட்டு வந்து ஃபிட் பண்ண பிறகு தான் வந்து டைட் பண்ணணும். இல்லைன்னா துணி வந்து டேமேஜ் ஆகக்குள்ள வாய்ப்புண்டு. டைட் பண்ணிவிட்டு ரெண்டு சைடு வந்து கொஞ்சம் இழுத்து கரெக்டாக இது பண்ணுங்கள். அடுத்து இன்னொரு இது என்னென்னா, நம்ம மார்க் பண்ண இந்த ஆரி ஒர்க்கு போடுறதுக்கு முன்னாடி இந்த சைடில் இருக்கிற துணியெல்லாம் வந்து இதே மாதிரி லைட்டாக மடக்கி நான் ஒரு ஐம்பது பைசா கவர் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட இந்த கவர் அப்படி ஏதாவது இருந்தால் அதில் வந்து போட்டு கட்டி வச்சிடலாம். அப்படின்னா நம்ம ஒரு கை தான் வந்து ஃபஸ்ட்டு ஆரி ஒர்க்கு போடுறோம். அந்த போட்ட பிறகு இதை வந்து எடுத்துடலாம். எடுத்துகிட்டு அடுத்த இதுக்கு வந்து இப்படி நம்ம எடுக்கும்போது துணி வந்து இல்லாகாமல், அப்படின்னா நம்ம நார்மலாக நம்ம தைக்கும்போது துணி அங்கோட்டும் இங்கோட்டும் மாறி கீரைது இல்லை வேறு அழுக்குப்படையுது, அதே மாதிரி நிறைய பிரச்சனை வரும். ஆனால் இதே மாதிரி நம்ம சேஃப்டியாக வைக்கும்போது துணி வந்து நீட்டாக இருக்கும். இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆரி ஒர்க்கு மார்க்கிங் வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக அப்லோட் பண்ண. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.